ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர Maha periyava சரணம். இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் நிறைய நபர்களுக்கு தூக்கம் என்பதே வராமலே இருக்கு. நீங்க ஏதாச்சும் கஷ்டங்களையோ இல்லை மனப்பிரச்சனையிலோ மனக்குழப்பத்திலையோ இல்லை எந்த ஒரு காரணமாக இருந்தாலும் சரி தூக்கம் வராம தவிக்கிறீங்கன்னா இதை சொல்லிட்டு தூங்கி பாருங்க. உங்களை அறியாமலே நீங்க உடனடியாக தூங்கியிருப்பீங்க. காலை விடியும் பொழுதுதான் உங்களுக்கு தெரியும் நம்ம சீக்கிரமா தூங்கியிருக்கோம், ரொம்ப நேரம் தூங்கியிருக்கோம் அப்படின்றது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு தூக்கத்தை கொண்டு வரணும்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகத்தை பற்றி மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இருப்பின் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். பெரியவாவை சந்திக்க வரக்கூடிய பக்தர்கள் நிறைய நபர்கள் கூறிய விஷயம் என்ன தெரியுமாங்க? பெரியவாட்ட, பெரியவா எனக்கு நிம்மதியான வேலை இருக்கு, சந்தோஷப்படுற அளவுக்கு பணம் இருக்கு, குடும்பம் இருக்கு, பட் இருந்தாலும் எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. நிம்மதியான தூக்கத்தை நான் தூங்கி ரொம்ப பல வருடங்கள் ஆயிடுச்சு. ஏன்னே தெரியல பெரியவா. சொத்துக்களும் நிறையா இருக்கு, சந்தோஷமும் எப்படி சொல்றது, குடும்பத்திலோட நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருமே சந்து சேர்ந்து கூட்டு குடும்பமா தான் இருக்கும், பிரச்சனை குடும்பத்துக்குள்ள கூட எதுவுமே இல்லை. அப்படி இருந்தும் எனக்கு ஏன் பெரியவா தூக்கம் வர மாட்டேங்குது? நான் என்னதான் பண்றது பெரியவா? நான் பூஜைகள் பண்ணியிருக்கேன், பரிகாரங்கள் கூட பண்ணியிருக்கேன் பெரியவா, ஆனா எனக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தூக்கங்கிறது எனக்கு வரவே மாட்டேங்குது. ராத்திரி ஆயிடுச்சுன்னா தூங்கலான்னு படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது. இதே இது வேலை பார்க்குற நேரத்துல தூக்கம் வருது, ஆனா அந்த நேரத்துல என்னால தூங்க முடியல. நான் வீட்டுக்கு வந்து தான் தூங்க முடியும். அந்த நேரம் பார்த்து எனக்கு தூக்கமும் வர மாட்டேங்குது வீட்டுக்கு வந்தா. இதுதான் எனக்கு இப்போது ரெகுலரா இருந்துகிட்டே இருக்கு பெரியவா. இதுல இருந்து எப்படி வெளியே வரணும்னு எனக்கு தெரியல. இந்த தூக்கம் இல்லாதனாலேயே எனக்கு உடம்புல நிறைய பிரச்சனை வர ஆரம்பிக்கு, மனதில் நிறைய உடஞ்சு போய்கிட்டு இருக்கேன். இதுல இருந்து எப்படி வெளியே வரணும்னு தெரியல. காசு பணம் எவ்வளவுதான் இருந்தாலும் நிம்மதியான தூக்கம் இல்லைன்னா வாழ்க்கையே ரொம்ப மோசமா இருக்கு பெரியவா. இதுல இருந்து நீங்க தான் எனக்கு வெளியே கொண்டு வரணும் பெரியவா அப்படின்னு எத்தனையோ பக்தர்கள் பெரியவாட்ட சொல்லியிருக்கா. அதுக்கு பெரியவா சொன்னது ஒரே ஒரு பதில் தாங்க. நீ எவ்வளவுதான் காசு சேர்த்து வச்சிருந்தாலும் சரி, எவ்வளவுதான் உங்ககிட்ட சொந்தங்கள் பந்தங்கள் இருந்தாலும் சரி, நீ தானத்தை செய்யாவிட்டா உன் குடும்பம் எப்பவுமே கஷ்டம்தான் படும். நீ மனசளவுல நிறைய வேதனைப்பட்டிருக்க பத்தியா, உங்ககிட்ட இருக்கிறத மத்தவங்களுக்கு கொடு. உனக்கு அதிகமா இருந்துச்சுன்னா மத்தவங்களுக்கு கொடுத்து பழகு. உனக்கு போதாதுக்கு நிறைய இருக்க போது மத்தவங்களுக்கு கொடுத்துரு. அது எதுக்கு நீ வச்சுக்கிட்டு இருக்க? அதனாலதான் உனக்கு தூக்கமே இல்லை. நீ மத்தவங்களுக்கு தானத்தை கொடுத்து பழகு, உன்னுடைய வாழ்க்கையில நீ நிம்மதியா தூங்குவ, ஒவ்வொரு நாளுமே நீ சந்தோஷமா இருப்ப அப்படின்னு பெரியவா சொல்றா. அதே மாதிரிதான் அந்த ஒரு நபரும் தானத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில கூடிய கஷ்டங்கள் எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். நீங்களும் தானத்தை கொடுங்க. உங்ககிட்ட பத்து ரூபாய் இருக்கு, அது உங்களுக்கு தேவைப்படலை, ஆனா உங்ககிட்ட ஒருத்தவங்க கேட்கறாங்கன்னா அவங்களுக்கு பத்து ரூபாய் கொடுங்க, தப்பு இல்லைங்க. அந்த பத்து ரூபாய்னால அவங்க கோடீஸ்வரர் ஆக போறதில்ல, ஆனா அவங்களோட ஒரு ஜான் வயிறுக்கு கொஞ்சம் போல சாப்பாடு கிடைக்கும். அதனால அந்த ஒரு தானத்தை நீங்க பண்ணுங்க அப்படின்னு தான் பெரியவா அப்பவே சொல்லிட்டு போயிருக்கா. அதனால நீங்க தானத்தை நிறைய நபர்களுக்கு எப்பவுமே பண்ணிக்கிட்டே இருங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை தான் கொடுக்க போறீங்க. நீங்க யாருக்கும் திருடி எதுவும் கொடுக்க போறது இல்லை. உங்ககிட்ட இருக்கிறது அதிகமா இருக்கிறத நீங்க தர போறீங்க. இந்த ஒரு தானத்தை நீங்க கண்டிப்பா செஞ்சுட்டு வரணும் பெரியவா சொல்லிட்டா. அதனால நீங்க கண்டிப்பா செஞ்சுட்டு வாங்க. முக்கியமா நீங்க என்ன ஸ்லோகம் சொல்லணும் என்பதை பார்ப்போம். அதாவது பாத்தீங்கன்னா நீங்க ஸ்லோகம் வேண்டிய ஸ்லோகங்கள் எதுவா வேணாலும் இருக்கலாம். அது உங்களுக்கு இஷ்ட தெய்வமா பிடிச்ச தெய்வமா ஸ்லோகங்கள் இல்லை வேற ஏதாச்சும் இருக்கலாம். ஆனா நீங்க சொல்ல வேண்டியது ஓம் ஆரம்பிச்சு போட்டியில முடியுங்க. இது எந்த ஒரு வகையான விஷயமாக இருக்கலாம். அதாவது இடையில நீங்க எந்த ஒரு கடவுளுடைய பெயர்களை வேணாலும் உச்சரிச்சுக்கலாம். அது உங்களுக்கு பிடிச்சது இல்லை உங்களுக்கு குலதெய்வம் அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவா இருந்தாலும் அதை உச்சரித்து நீங்க சொல்லுங்க. இரவு நிம்மதியான ஒரு தூக்கம் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட செஞ்சுட்டு வாங்க, நல்லதே நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.